Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
India பாகிஸ்தானுக்கு இடையே நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை பற்றி நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய அளவிலும், அதே நேரத்திலே தீவிரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கும், நம்முடைய நாட்டுடைய நிலைப்பாட்டை நாம் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் இந்திய அரசு ஒரு பல டெலிகேஷன்ஸை வந்து ஒரு சில நாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு குழுவிற்கு தலைமையேற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. ரஷ்யா, கிரீஸ், ஸ்பெயின் போன்ற இன்னும் சில நாடுகளுக்கு சென்று நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு இந்திய அரசாங்கத்திற்கும் என் முதலமைச்சர் அண்ட் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை பற்றி நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய அளவிலும், அதே நேரத்திலே தீவிரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கும், நம்முடைய நாட்டுடைய நிலைப்பாட்டை நாம் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் இந்திய அரசு ஒரு பல டெலிகேஷன்ஸை வந்து ஒரு சில நாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு குழுவிற்கு தலைமையேற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. ரஷ்யா, கிரீஸ், ஸ்பெயின் போன்ற இன்னும் சில நாடுகளுக்கு சென்று நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு இந்திய அரசாங்கத்திற்கும் என் முதலமைச்சர் அண்ட் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.